வணக்கம் மக்களே, தமிழகத்தில் மத்திய அரசு ரேடியோ வானியற்பியல் தேசிய மையத்தில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பணி பற்றினா வந்து கிளர்க் போஸ்ட்டு, தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 10th 12th degree, சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 29,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நிரந்தர அரசு வேலை. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன்லாம் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா என்னென்ன படிப்புக்கு என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. இன்னும் கீழே போனீங்கன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க, என்ன ஜாப்புக்கு எவ்வளோ ஏஜ் லிமிட்னு. அதுக்கப்புறம் சேலரி கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் கீழே போனீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு லிங்க் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் ஹியர்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த லிங்கை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஒன் கிளிக்லேயே வந்து உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆயிரும். இல்லை பிடிஎஃப் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக இந்த வெப்சைட்டுக்கு வந்துடுவீங்க. இவங்க ஜாப் ரிலேட்டிவாக அந்த வெப்சைட்டில் டீட்டெயிலாக அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிற விவரத்தையும் இவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே. கீழே வர வந்துடுங்க, ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இதில் ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து டவுட் கேட்டீங்கன்னா நம்ம அட்மின் வந்து ரிப்ளை பண்ணுவாப்பில். ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க. இதில் எதுவும் டவுட் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஓகே, மேலே நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.